அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி பூச நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த வருட குரு பெயர்ச்சி கடக ராசி பூச நட்சத்திர அன்பர்களுக்கு வெற்றி ஸ்தானமான உபஜயஸ்தானமான 11வது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுத்து உங்களை முன்னேற்ற போகிறார். உபஜயஸ்தானம் வெற்றி ஸ்தானம் உங்கள் எண்ணம் ஆசைகளை எதிர்பார்த்த மாதிரி ஒரு முன்னேற்றத்திற்கு கண்டிப்பாக குருபகவான் கொண்டு செல்லப் போகிறார். இந்த வருடம் குழப்பமில்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். கடக ராசிக்கு 6ஆம் வீட்டிற்கும் 9ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர். குருபகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கக்கூடிய 3 வீடுகளுக்கு பலன் அதிகம். 11வது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து எந்த மாதிரியான பலாபலன்கள் பூச நட்சத்திர அன்பர்களுக்கு கொடுப்பார் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல் வாக்கில் உறுதியாக இருப்பவர்கள். மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி பேச மாட்டார்கள். கராரா கண்டிஷனாக இருக்கக்கூடியவர்கள். ஏனனுக்கு வாக்கப்பட்டால் இம்புற்று வாழ முடியாதுன்னு சொல்வார்கள். இந்த சனி பகவான் எல்லா விஷயங்களையும் மெதுவாக தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி பொறுமையாக எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் வெளியே சொல்ல முடியாமல் தானே அனுபவிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பூசம் அனுசம் உத்திரட்டாதி. ஏனென்றால் சனி பகவான் சனியினுடைய வீடுகளில் பிறந்தாலும் சரி, சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, ஏனனுக்கு வாக்குப்பட்டு விட்டால் நாம் இன்புற்று வாழ முடியாது. நம்முடைய ஆசா பாசங்கள் அனைத்தும் மெல்ல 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 தான் ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்த பிறகு தான் வெற்றி வாய்ப்புகளை தரும். பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திர அதிபதி சனி பகவான் வாழ்க்கையில் நிறைய தடை தாமதம் தோல்வி நினைச்ச மாதிரி எண்ணம் போல் வாழ்க்கை அமையாது.
கோச்சாரத்தில் குருபலன் வரும்போது நினைத்தது நடக்கும். சனி பகவானுக்கு தாயார் மீது பற்று அதிகம். பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அம்மாவுக்கு வேண்டியதை செய்யுங்க. உங்களுடைய அம்மா உயிருடன் இருக்கும் வரை அம்மாவுக்கு வேண்டியதை செய்யுங்க. அம்மா மனம் நோகாமல் பார்த்து கொள்ளுங்க. மூன்றாம் பிறை பௌர்ணமி சந்திரனை தரிசனம் செய்யுங்கள். தடை தாமதம் விலகும். நீங்கள் எந்த கோயிலுக்கும் போக தேவையில்ல, என்ன பரிகாரமும் பண்ண தேவையில்ல. மூன்றாம் பிறை சந்திர தரிசனம், பௌர்ணமி சந்திர தரிசனம் உங்களுடைய வீட்டில் இருந்தே சந்திரனை தரிசனம் செய்யுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் காணாமல் ஓடிவிடும். ராசிக்கு 11வது வீட்டிலே குருபகவான் வரும்போது அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. சோபகிருது வருடம் முழுவதுமே குருபகவான் தொழிற்ஸ்தானத்தில் அமர்ந்து தொழில் வேலையில் பத்திலே குருபகவான் அமர்ந்தால் பதவி நாசம், வேலையில் பின்னடைவு, தொழிலில் பின்னடைவு, வருமான பிரச்சனை, எல்லா வகையிலும் பண கஷ்டம், அலைச்சலை ஏற்படுத்துவார். இந்த காலகட்டத்தில் பூச நட்சத்திர அதிபதி சனி பகவான் கடகராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமத்திலே அமர்ந்திருக்கிறார். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்திலே சனி என்று சொல்வார்கள். வாக்கால் பேச்சால் யாருக்காச்சும் உறுதி கொடுத்து வாக்கு கொடுத்து நீங்கள் அகப்பட்டு கொண்டு விட்டீர்கள் என்றால் உங்களை அதிலிருந்து மீட்டு கொண்டு வருவது கஷ்டம். ஏன்னா அஷ்டமச்சனி 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவானால் பெரும்பாலும் இந்த ஓராண்டு காலம் பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பாதகம் இல்லை. கணவன் மனைவிக்குள் பிரச்சனை பிரிந்தவர்கள், காதலர்களுக்குள் பிரச்சனை பிரிந்தவர்கள், திருமணம் செய்து ஓரிரு வருடம் ஒரு மாதம் 10 நாள் இப்படி பிரிந்து போனவர்கள், டைவர்ஸ் ஆனவர்கள், அந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு திருப்தியான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வரும். திருமண வயதில் உள்ளவர்கள் காலம் கடந்து வயது கடந்து திருமண வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதியிலிருந்து வரன் பாருங்கள். வரன் உடனடியாக செட் ஆகும். 11வது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து வெற்றியை கொடுக்கிறார். 11வது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து அவருடைய 5ஆம் பார்வையால் கடகராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பரிசுகிறார். உங்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை மேம்படும். ஒரு மனிதனுக்கு தைரியம் மிக மிக முக்கியம். தைரியம் இல்லைன்னா எதையும் சாதிக்க முடியாது, வீட்டை விட்டு வெளியே கூட வர முடியாது. கடகராசி பூச நட்சத்திர அன்பர்களுக்கு தைரியம் வீரியம் மேம்படுகிறது. மூன்றாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தடைப்பட்டு கொண்டிருந்த தாமதப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் இனிமேல் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். நீங்கள் உங்கள் சுய முயற்சியால் முயற்சி செய்து வெற்றி அடைய போகிறீங்க. மூன்றாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது கணக்கு வழக்கு, சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், போக்குவரத்தில் இருக்கக்கூடியவர்கள், மாற்றங்களை சந்திக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டு.
ஆறாம் வீட்டின் அதிபதி 11வது வீட்டில் அமர்ந்து பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டை பார்வை செய்கிறார். அங்கே விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுச நட்சத்திரம் 4 பாதம், கேட்டை நட்சத்திரம் 4 பாதம் உள்ளது. கடகராசியில் உள்ள நட்சத்திரமே பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் இருக்கும். அதே மாதிரி பாக்கியத்திலும் அந்த 3 நட்சத்திரங்கள் தான் இருக்கும். ஆறாம் வீட்டின் சத்ருஸ்தானாதிபதி குருபகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்வை செய்யும் பொழுது உங்கள் பிள்ளை தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளை, படித்து முடிச்சுட்டு சம்பாதிக்கும் வயதில் உள்ள பிள்ளைகள், உங்கள் கடன் எவ்வளவு இருந்தாலும் சரி, உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளோ இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளை அதெல்லாம் நிவர்த்தி செய்யும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஐந்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது குலதெய்வ அருள் உண்டு. குலதெய்வம் கோயிலுக்கே போகாதவர்கள், குலதெய்வம் கோயில் எங்கே இருக்குதுன்னு தெரியாதவர்கள் இந்த ஓராண்டு காலம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று குலதெய்வத்தை வழிபாடு செய்வீர்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது தந்தை காலத்திற்கு பிறகு சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். வேதனைகளும் சோதனைகளும் நீங்கும். ஐந்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது அதிர்ஷ்டங்கள் பல. உங்களுடைய எண்ணம், பேச்சு, சிந்தனைகள் பூச நட்சத்திர அன்பர்களுக்கு மாறுபடும். பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். குருபகவானுடைய 9ஆம் பார்வை கடகராசி பூச நட்சத்திரத்திற்கு நேர் 7ஆம் இடம் கலத்திரம். கலத்திரஸ்தானத்தை குருபகவான் பாரி செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் அந்நிய அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். காதலர்கள், கணவன் மனைவி பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரலாம். பிரச்சனையெல்லாம் பேசி தீர்த்துக்கலாம். கணவன் மனைவி இருவரும் ஒன்று சேர்ந்தாலே ஒரு 5 நாளோ 10 நாளோ தான். ஒரே இடத்துல இருந்தால் எப்போதும் கீரியும் பாம்பும் போல் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது நண்பர்கள், உறவினர்கள் கூட்டாக சேர்ந்து வியாபாரம் செய்யலாம். கூட்டாக சேர்ந்து தொழில் தொடங்கலாம். கூட்டு முயற்சியால் லாபம் வெற்றி அடையலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ உத்தியோகத்தில் உயர்வு அடையக்கூடிய வாய்ப்புகளும் அடுத்த ஓராண்டு காலம் பூச நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகளும் கடகராசி என்பதற்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். விவசாய பொருட்கள் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள், பூக்கடை, காய்கறி கடை வைத்து கொண்டிருப்பவர்களுக்கு மகசூல் கூடும், வியாபாரம் நன்றாக நடக்கும், லாபங்கள் பன்மடங்கு பூச நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது கடகராசி பூச நட்சத்திர அன்பர்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சிகள் கூடும்.
பூச நட்சத்திர அதிபதி சனி பகவான் எட்டாம் வீட்டிலே அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்கிறார். அஷ்டமச்சனியின் பாதிப்புகள் அவஸ்தைகள் இந்த ஓராண்டு காலம் குறைகிறது. கோச்சாரத்தில் குருபலன் இருக்கும்போது குரு சனி இரண்டு கிரகங்கள் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பரிசு செய்யும் பொழுது உங்களுடைய எண்ணம், பேச்சு, சிந்தனைகள் மாறுபடும். குழப்பங்கள் குறைந்து சந்தோஷம், மகிழ்ச்சி பூச நட்சத்திர அன்பர்களுக்கு அதிகரிக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டமச்சனி நடக்கும்போது சந்திர திசை நடந்தால் அடிமேல் அடி இடிமேல் அடி தான், ஒற்றுமையே இருக்காது. குடும்பத்தில் 4-5 பேர் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பேசாமல் ஒருவருக்கொருவர் முகம் கொடுக்காமல் மூலையில் உட்கார்ந்திருக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்திவிடும். சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கக்கூடிய பூச நட்சத்திர அன்பர்கள் எதிலும் கவனம், முன்னெச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.